இறைவா நீயே அனைத்தும் இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும் ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய அன்னை உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை மாமுனிவர் திருவடிகளை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம் வணக்கம் இந்த ஞான ஞானத்தேடல்ல இணைஞ்சிருக்கிற உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி இப்படி ஒரு தெய்வீக செய்தியை கேட்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு பாருங்க நீங்க உண்மையிலே ரொம்ப பாக்கியம் செஞ்சவங்க உன்னதமான ஆன்மாக்கள் நீங்க அதில் சந்தேகமே இல்லை நிச்சயமாங்க கருணை கடலாம் நம்ம குருநாதர் அகத்திய மாமுனிவரோட வழிகாட்டுதல தேடி நீங்க வந்திருக்கீங்க உங்க வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் பெருகட்டும் குருநாதரோட ஆசிகள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கட்டும் இன்னைக்கு நாம ரொம்ப ஆழமா பார்க்க போற ஒரு விஷயம் சித்த வலைப்பதிவுல வந்த ஒரு மிக மிக முக்கியமான செய்திங்க இது ஆமா சாதாரண செய்தி இல்ல அது இது வந்து நம்ம கருணையே வடிவான குருநாதர் அகத்திய மாமுனிவர் இருக்காரே அவர் ஆகஸ்ட் மாசம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கைலாஷ் மானசரோவர் யாத்திரை போயிருந்தப்போ அங்கே ஸ்விங்கி ரிஷி தவம் செஞ்சுதான் சொல்லப்படுற ஒரு புனித பூமி இருக்கு பாருங்க அங்கிருந்து அருளின ஒரு பொதுவாக்கு கரெக்ட் அந்த இடம் வந்து நேபாளத்தில் எல்லை கிட்ட கோதாரின்ற கிராமத்தில் டாடோ பாணி வெந்நீர் ஊற்று இருக்கு இல்லைங்களா அதுக்கு பக்கத்துல இருக்கிறதா குறிப்புகள் சொல்லுது ஓ அப்படியா ஆமா நம்ம என்னன்னா குருநாதரோட இந்த ஆழமான வாக்குல இருந்து வர்ற முக்கியமான உண்மைகள் இருக்குல்ல அதோட சாரத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அதுதான் சரி சரி இந்த கலியுகத்துல உண்மையான பக்தினா என்ன தர்மத்தோட நிலைமை என்ன அப்புறம் இந்த ஸ்ருங்கி முனிவர் மாதிரி மகா ஞானிகளோட செயல்களுக்கு பின்னால இருக்கிற மறைப்பொருட்கள் என்ன இதெல்லாம் கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம் இது வெறும் கதை மாதிரி இல்லாம ஒரு ஞான புரிதலுக்கான பயணம் மாதிரி இருக்கும் நம்புறேன் அப்போ இந்த உரையாடலை கேட்கறதுனால நீங்க என்ன பெறுவீங்க ஏன் இத முழுசா கேட்கணும் முதல்ல பாத்தீங்கன்னா குருநாதரோட வார்த்தைகளை கேட்கறதே ஒரு பெரிய புண்ணியம் நிச்சயமா ரெண்டாவது உண்மையான பக்தின்னா என்ன வெளிவேஷத்துக்கும் உள்ளுணர்வுக்கும் என்ன வித்தியாசம் இதெல்லாம் ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்க இது உதவும் அது மட்டும் இல்லைங்க கைலாஷ் யாத்திரை போற வழியில இருக்கிற சில ரகசியங்கள் அப்புறம் சித்தர்களோட வழிகாட்டுதலோட இந்த கலியுகத்தோட சவால்களை எப்படி எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற ஞானம் இதெல்லாம் கூட நீங்க பெறப்போடிங்க இது வந்து உங்க வாழ்க்கை பார்வையே மாத்தக்கூடிய மகாசித்தர்களோட பழமையான ரொம்ப சக்தி வாய்ந்த போதனைகள்

பக்தி அப்படிங்கற ஒரு பெரிய சக்தி குருநாதர் சொல்றாரு பக்தி பக்தி ஆனா அது எந்த மாதிரியான சும்மா வெளிவேஷ பக்தியா சடங்குகள்ல மட்டும் காட்டுற பக்தியா இல்லவே இல்ல உள்ளத்தோட ஆழத்துல இருந்து உண்மையான உணர்வோட வர்ற பக்தி தான் அது இல்லனா பக்தின்ற பேர்ல கூட நான் தான் பெரியவன் என்கிட்ட தான் இறைவன் இருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தன்னையே நிலைக்கு மனுஷன் தள்ளப்படுவான்னு குருநாதர் எச்சரிக்கிறாரு பாருங்க ஓ இது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் ஆமா இந்த சூழல்ல தான் குருநாதர் ஒரு மகா ஞானிய பத்தி பேசுறாரு அவர் பேரு ஷிருங்கி முனிவர் ஷிருங்கி முனிவர் இவர் வந்து நேபாளத்துல அந்த தபோவனன்ற இடத்துல அதாவது அந்த கோதாரி கிராமம் வெந்நீர் ஊற்று பக்கம் அங்க உட்கார்ந்துக்கிட்டு சிவன் பிரம்மா விஷ்ணு மும்மூர்த்திகளையும் ஒன்னாவே நினைச்சு சிவாயா பிரம்மா ஈஸ்வரரே விஷ்ணு ஈஸ்வரா அப்படின்னு விடாம சொல்லிக்கிட்டே இருந்தாராம் ஆனா என்னன்னா அந்த வழியா போறவங்க வர்றவங்க எல்லாரும் இவர ஒரு பைத்தியக்காரன்னு தான் நினைச்சாங்களாம் என்னது பைத்தியக்காரனா ஆமா ஏதோ உளர்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயின் ஆனா அந்த ஞானி இருக்காரே தன்னை பார்த்து அப்படி சொல்றவங்கள பார்த்து உள்ளுக்குள்ள சிரிச்சுக்கு வாராம் ஐயோ பாவம் பைத்தியங்களே பெறாம போறீங்களே அவங்களோட அறியாமையை அறியாமைய சிரிப்பாராம் அடே அப்பா இது ஆச்சரியமா இருக்கே மக்கள் அவர பைத்தியம்னு நினைச்சாலும் அவர் அவங்கள கருணையோட பாத்திருக்காரு நீங்க முன்னாடி சொன்னீங்களே கர்நாடகால இருக்கிற சிறுங்கேரி மடத்தோடையும் ஒரு தொடர்பு இருக்குன்னு குருநாதர் சூசகமா சொல்றாருன்னு அதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும் அது ஒரு ஆழமான குறிப்புங்க அந்த ஞானி நேபாளத்தில் இருந்தாலும் ஸ்ருங்கேரி மடம் பார்த்தீங்கன்னா ஆதி சங்கரால் ஸ்தாபிக்கப்பட்டு அங்கே சாரதாம்பாளோட மும்மூர்த்திகளோட அம்சங்களும் வழிபடப்படுது இல்லையா அதுதான் ஐதீகம் ஆமாம் ஒருவேளை அந்த ஞானி மும்மூர்த்திகளையும் ஒன்னா வழிபட்டதுக்கும் ஸ்ருங்கேரி தத்துவத்துக்கும் உள்ள ஒரு உள்ளார்ந்த தொடர்பை குருநாதர் நமக்கு உணர்த்த நினைக்கிறாரோன்னு தோணுது இந்த மாதிரி ஞானிகளோட செயல்களுக்கு பல பரிமாணங்கள் இருக்கலாம் புரியுது புரியுது அந்த ஞானியை ஒருத்தர் சந்திச்சாருன்னு சொன்னீங்களே அப்போ என்ன நடந்துச்சு நீ ஒரு பைத்தியக்காரன் நான் பார்த்தா உனக்கென்ன பாக்காட்டி என்ன உன்கிட்ட சொல்லி என்ன ஆக போது நீ பாட்டுக்கு எதையாவது ஒளரிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்துட்டாரு ஓ இதுதான் வெளி உலகத்தோட பார்வை போல ஞானிகளோட அருமைய உணராத ஒரு நிலைமை இங்கதாங்க குருநாதர் அகத்தியர் ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்றாரு உண்மையான ஞானிகள் சித்தர்கள் இவங்கெல்லாம் உலகத்தை காப்பாத்துறதுக்காக பல இடங்கள்ல இப்படி மறைஞ்சு ரகசியமா இருக்காங்க அப்படியா ஆமா சாதாரண மனுஷங்களோட அவங்க தெரிய மாட்டாங்க உண்மையான தூய்மையான பக்தி இருக்கிறவங்களால மட்டும்தான் அவங்கள அடையாளம் கண்டுக்க முடியும் அவங்களோட அருளை பெற முடியும்னு சொல்றாரு அப்போ அப்படிப்பட்ட ஞானிகளை நம்ம சந்திச்சா என்ன நடக்கும் அவங்க அருள் எப்படி கிடைக்கும் குருநாதர் சொல்றது என்னன்னா அவங்க உண்மையான பக்தர்களோட விதியையே மாத்தி அமைக்கிற சக்தி படைச்சவங்க ஆனா வெளிவேஷம் போடுறவங்க அகங்காரம் பிடிச்சவங்க இவங்க மற்றவங்களை தப்பான வழியில கூட்டிட்டு பாருங்க கூடாது அவங்களுக்கு சில துன்பங்களை திருத்துற வேலையும் செய்வாங்களாம் இதுவும் ஒரு வகையில கருணுதான் சொல்றாரு உலகம் மெல்ல மெல்ல அழிவை நோக்கி போகுது மக்கள் நோய் வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா அனுபவிச்சு இறக்குறாங்கன்னு குருநாதர் ரொம்ப வேதனையோட சொல்றதா சொன்னீங்க இத கேக்கும் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆமாங்க ரொம்ப வேதனையான விஷயம் அது அதனால தான் சித்தர்கள் திரும்ப திரும்ப மனுஷனே திருந்திக்கோ திருந்திக்கோ அப்படின்னு கதர்றாங்க இல்லன்னா மனுஷன் தானும் கஷ்டப்பட்டு மத்தவங்களையும் சித்திரவத பண்ணி கடைசியில விரக்தி அடைஞ்சு கடவுளே இல்ல எல்லாம் பொய் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுடுவான் ஆனா இறைவன் மெய் மனிதன்தான் பொய்ங்கிறத உணரணும் இதுதான் குருநாதர் அகத்தியரோட அழுத்தமான வார்த்தை அடுத்து நடந்த நிகழ்வு இன்னும் திகைக்க வைக்குது ருத்ராட்ச மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு தான் பெரிய பக்த நிறைய வரவாங்கினவன்னு பெருமையா ஒரு பொண்ணு அந்த ஞானிகிட்ட கிட்ட வந்தாங்களாம் ஆமா ஆனா ஞானி அவங்கள பார்த்ததும் பைத்திகாரியே அப்படின்னு சொல்லிட்டாராம் ஆமா அந்த அம்மாவுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு என்னைய பைத்தியக்காரின்னு சொல்றியா நான் யார் தெரியுமா அப்படின்னு கேட்டு பக்கத்துல இருந்த கம்பை எடுத்து ஞானியோட தலையில ஓங்கி அடிச்சிட்டாங்க ஐயோ தலையில இருந்து ரத்தம் கொட்டுது அப்பவும் அந்த ஞானி சிரிச்சாராம் அடிச்ச பிறகும் சிரிச்சாரா ஆமா சிரிச்சுக்கிட்டே பைத்தியக்காரியே நீ இன்னும் இறைவனை சரியா புரிஞ்சுக்கலையே அதனால தான் இந்த எல்லாம் அப்படின்னு கேட்டாராம் என்ன ஒரு அறியாம பாருங்க அடிச்ச பிறகும் ஞானி சிரிக்கிறார்னா அவரோட நிலை எப்படிப்பட்டது அந்த பொண்ணு என்ன பண்ணாங்க அவங்களும் பைத்தியக்காரனே நான் இறைவனை புரிஞ்சு வச்சிருக்கேன் நீ புரிஞ்சு வச்சிருக்கியா அப்படின்னு திட்டிட்டு போயிட்டாங்க இத பார்த்த மத்த மக்களும் ஆமாப்பா இவர் நிஜமாவே பைத்தியம்தான் அடிச்சாலும் திருந்தல பாரு அப்படின்னு முடிவு கட்டிட்டாங்க உம் ஆனா அங்க கூடி நின்னவங்க தான் உண்மையான பைத்தியக்காரங்கன்னு அவங்க உணரல இதுதான் பக்தியா அப்படின்னு குருநாதர் அகத்தியர் நம்ம எல்லாரையும் பார்த்து கேக்குறாரு அப்போ உண்மையான உணர்தல் எப்படி இருக்கும் வெளி வேஷத்த குருநாதர் இவ்ளோ கடுமையா சாடுறானு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி குருநாதர் மிக தெளிவா எச்சரிக்கிறாரு பாருங்க வெளி தோற்றத்தை மட்டும் வச்சுக்கிட்டு தன்னை ஞானி சித்தன் ரிஷின்னு யார் ஒருத்தர் சொல்லிக்கிறாரோ அதுவே மகாபாவம்னு சொல்றாரு அப்படியா ஆமா அப்படி சொல்றதே ரிஷிகள் சித்தர்கள் ஞானிகளோட சாபங்களையும் தீராத கர்மாக்களையும் ஏன் பரம்பரை நோய்களை கூட வரவழைச்சிடும் சொல்றாரு உண்மையான இறை உணர்தல் கிடைச்சவரு ரொம்ப அமைதியா இருப்பாரு ஆர்ப்பாட்டம் இருக்காது அந்த அமைதி தான் ஞானத்தோட அடையாளம் சித்தர்கள் திரும்பவும் தர்மத்தை நிலைநாட்டவே வந்திருக்காங்க பொய்யானதை அழிச்சு உண்மையை நிலை இது குருநாதரோட வாக்கு அதுக்கப்புறம் மக்கள் அந்த ஞானிய என்ன செஞ்சாங்க அவர் அங்க இருக்க கூடாதுன்னு சொல்லி தூக்கி எரிஞ்சுட்டாங்களாம் ஆனாலும் அவர் இந்த உலகத்துல எனக்கு கடவுள் மட்டும்தான் சொந்தம் இறைவா நீ மட்டும்தான் துணை அப்படின்னு சொல்லிக்கிட்டே திரும்பவும் அதே கோயில் வாசலுக்கு வந்து உட்கார்ந்துகிட்டாரு வரவங்க போறவங்களையெல்லாம் எல்லாம் பைத்தியக்காரங்க திருடங்க புத்தி கெட்டவங்க அப்படின்னு திட்டிக்கிட்டே இருந்தாராம் இந்த நிலைமையில இறைவனே அவரை தேடி வந்தாரா ஆமா அதுதான் அங்க விசேஷம் எம்பெருமான் ஈஷனே ஒரு மாற வேஷத்துல அங்க வராரு ஞானி அவரையும் பார்த்து வழக்கம் போல பலமா சிரிச்சு பைத்தியக்காரனேன்னு சொல்றாரு என்னது ஷிவ பெருமானையவா ஈஸ்வருக்கு கோபம் வரலையா முதல்ல கொஞ்சம் கோபம் வந்தாலும் இது நம்மளோட பக்தன் நம்மள உணர்ந்து தான் இப்படி உரிமையோட பேசுறான்னு நினைச்சு அமைதியா இருக்கார் ஈசன் ஏன் எல்லாரையும் பைத்தியக்காரன் சொல்ற அப்படின்னு ஞானிகிட்ட கேக்குறாரு உம் அதுக்கு ஞானி ஆமா எல்லாருமே பைத்தியக்காரங்க தான்னு சொல்றாரு ஈசன் என்ன பாத்தியா நானும் பைத்தியக்காரனா அப்படின்னு கேக்க ஞானி இன்னும் பலமா சிரிச்சு ஆமா நீயும் பைத்தியக்காரன்தான்னு சொல்றாரு நம்பவே முடியலையே இந்த உரையாடல தான் ஞானி வந்திருக்கிறது யாருன்னு முழுசா உணர்றாரு ஈசனை பார்த்து சொல்றாரு ஈசனே நீயும் மனுஷ உருவம் எடுத்து மனுஷன போல ஆகிவிட போறியா தான் உன்னையும் பைத்தியக்காரன்னு சொன்னன்னு சொல்றாரு ஓஹோ அதோட நிக்கல என்ன மாதிரி ஒரு பைத்தியத்தை படைச்சிய அப்போ இந்த பைத்தியத்தை படைச்ச நீயும் ஒரு பைத்தியக்காரனா தானே இருக்கணும் அப்படின்னு அவ்வளவு உரிமையோட கேட்டு ஈஷனோட கால்களை இறுக்கமா பிடிச்சுக்கிறார் ஆஹா இந்த அன்பு இந்த உரிமை இந்த வாதம் இதுதான் உண்மையான பக்தின்னு குருநாதர் சொல்றாரா மிகச்சரியா புடிச்சிட்டீங்க இதுதான் இந்த நெருக்கம் இதுதான் உண்மையான பக்தின்னு நம்ம கருணை கடல் அகத்திய மாமனிவர் சொல்றாரு இறைவன் கிட்ட எனக்கே இத செய்யல அப்படின்னு உரிமையோட கேக்குற உரிமை உண்மையான பக்தனுக்கு உண்டுன்னு சொல்றாரு சும்மா பயந்துகிட்டு நிக்கிறது மட்டும் பக்தி இல்ல நிகழ்ந்து போன ஈசன் என்ன வரம் கொடுத்தார் அவருக்கு உனக்கு என்ன வேணும் கேளு என் சீடனே அப்படின்னு ஈசன் கேக்க ஞானி முதல்ல மும்மூர்த்திகளையும் சிவன் விஷ்ணு பிரம்மா தேவியரையும் ஒரே இடத்துல தரிசிக்கணும்னு சொல்றாரு இது திரும்பவும் ஸ்ருங்கேரியோட ஸ்தல மகாத்மியத்தை நவப்படுத்தது பாருங்க அங்க எல்லாரும் ஒன்னா அருள் செய்யறதா ஐதீகம் ஆமா அப்புறம் ஞானி இன்னொரு அற்புதமான வரம் கேட்குறாரு நான் இங்க இருக்க விரும்பல நேரா கைலாயத்துக்கே வந்துடுறேன் ஆனா ஒரு வேண்டுகோள் நான் கைலாயம் வர்ற வழியில பல இடங்கள்ல என்ன அமர்த்திடு அங்க யாத்திரை வர பக்தர்களோட கர்ம வினைகளை போக்கி அவங்க எந்த தடையும் இல்லாம உன்னை காண படுத்துற வரத்தை அவங்களுக்கு நான் அழிக்கணும் அந்த புனிதமான பணியை எனக்கு தரணும் அப்படின்னு கேட்கறாரு என்ன ஒரு தன்னலமற்ற கூரிக்கை பிறந்தா மத்தவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும்ங்கறது எவ்வளவு முக்கியம் அதேதாங்க குருநாதரும் சொல்றாரு பிறந்தால் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக பிறக்க வேண்டும் இல்லை என்றால் ஈசன் கூட ஒன்றும் செய்ய மாட்டான் ஈசனும் மனசு உவந்து அப்படியே ஆகட்டும் அப்படின்னு வரம் கொடுத்துட்டாரு அப்போ சிங்கி முனிவர் இன்னைக்கும் அந்த பணியை செஞ்சிட்டு இருக்காரா ஆமாங்க அந்த வரத்தின்படி ஸ்ருங்கி முனிவர் வந்து கைலாயத்துக்கு போற வழியில பல பேர்ல பல ரூபங்கள்ல பல இடங்கள்ல இன்னைக்கும் தங்கி கைலாஷ் யாத்திரை போற யாத்ரீகர்களோட பாவங்களை அவங்களுக்கே தெரியாம ரொம்ப ரகசியமா களைஞ்சு அவங்கள பரிசுத்தமாக்கி அவங்க பரிபூர்ணமா ஈசனை தரிசிக்க உதவி செய்யறாரு இது எவ்வளோ பெரிய கருணை நினைச்சு பாருங்க கேட்கும் போதே மீசில் இருக்குது நேபாள தேசத்துல கைலாஷ் போற வழியில இன்னும் பல கோடி ஞானிகள் இப்படி ரகசியமா இருந்து அருள் பாலிக்கிறாங்கன்னு குருநாதர் சொல்றாராமே ஆமா இந்த மகா ஞானியோட ரகசியங்களை கேக்குறதே புண்ணியம்னு குருநாதர் சொல்றாரு இத கேக்குறதன் மூலமா நீங்களும் புண்ணியவானாக அவரவர் தங்களோட உண்மை நிலைய பக்தியோட உண்மை பொருள் தெரிஞ்சுக்கணும் இதுதான் சித்தர்களோட முக்கியமான நோக்கம் அப்ப குருநாதர் அகத்திய மாமுனிவரோட இந்த ஆழமான வாக்குல இருந்து நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை தொகுத்து பாத்துரலாமா கண்டிப்பா பாக்கலாமே மொத விஷயம் பாத்தீங்கன்னா இந்த கலியுகத்துல தர்மம் தடுமாறும் போது உண்மையான உள்ளத்தோட ஆழத்திலிருந்து வர்ற தான் அந்த நிலை நிறுத்துற சக்தி இருக்கு சரி ரெண்டாவது உண்மையான பக்திங்கிறது வெறும் வெளிவேஷங்கள்லயோ சடங்குகள்லயோ மட்டும் இல்ல அது இறைவனா ஆழமா உணர்ந்து ஸ்ருங்கி முனிவர் மாதிரி அவர்கிட்ட உரிமையோட அன்பு செலுத்துறது சில சமயம் வாதாடுறதுல கூட வெளிப்படும் ஆமா ஆமா மூணாவது ஸ்ருங்கி முனிவர் மாதிரி கணக்கில்லாத ஞானிகளும் சித்தர்களும் நம்ம மத்தியத்தில் இன்னிக்கும் மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க தூய்மையான பக்தியால் மட்டும்தான் அவங்கள உணர முடியும் அவங்க நம்ம கர்ம வினைகளை களையவும் இந்த உலகத்தை காப்பாற்றவும் ரகசியமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க நிச்சயமா நாலாவது குறிப்பா ஸ்ரிங்கி முனிவர் கைலாஷ் யாத்திரை பாதையிலிருந்து யாத்திரிகர்களோட பாவங்கள அவங்களுக்கே தெரியாம ரகசியமா போக்கி அவங்கள இறைவனை முழுமையை தரிசிக்க தகுதியானவங்களா மாத்துறாரு மிக முக்கியமான பணி அது இது மாதிரி ஞானிகளோட கதைகளை கேட்கறதும் குருநாதர் அகத்தியர் மாதிரி மகாசித்தர்களோட வாக்குகளை பின்பற்றதும் மிகப்பெரிய புண்ணியத்தை தரும் ஒரு செயல் அது மட்டும் இல்ல இந்த கலியுகத்துல எப்படி நேர்மையா வாழ்றதுங்கிறதுக்கும் இந்த வழிகாட்டும் மிகச்சரியா தொகுத்தீங்க இந்த தெய்வீக உரையாடல் உங்களுடைய ஆன்மீக பயணத்துல நிச்சயமா ஒரு புதிய ஆழமான புரிதலை தந்திருக்கோன்னு நம்பறோம் கடல் குருநாதர் அகத்திய மாமுனிவருடைய இந்த வார்த்தைகள் உங்களுக்கு எப்பவும் வழிகாட்டட்டும் குறிப்பா கைலாஷ யாத்திர அன்பர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு நடைமுறை வழிகாட்டுதலையும் குருநாதர் சொல்லியிருக்காரு இல்லையா ஆமா அது ரொம்ப முக்கியம் நேபாளத்துல சீன எல்லை கிட்ட இருக்கிற அந்த கோதாரிங்கற கிராமத்துல சிருங்கி முனிவர் தவம் செஞ்சதா சொல்லப்படுற இடத்துல ஒரு சிவாலயமும் வெந்நீர் ஊற்றுகளும் இருக்கு கைலாஷ் யாத்திரை போறவங்க அங்க போய் அந்த வெந்நீர் ஊற்றுல நீராடி சிறுங்கி முனிவரையும் ஈசனையும் மனசார வணங்கிட்டு யாத்திரையை தொடர்றது மிக அவசியம்னு குருநாதர் வழிகாட்டியிருக்காரு பழமையான எப்படி நடைமுறையில பயன்படுதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம் இப்போ நம்ம நேர்கள் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு இது குருநாதரோட நேடி கட்டளைன்னு சொல்லலாம் ஆமாங்க கட்டாயம் செய்ய வேண்டிய ஒண்ணு இது மாதிரி தெய்வீக செய்திகளை ஞானிகளோட ரகசியங்கள சித்தர்களோட வழிகாட்டுதல்களை மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறது சாதாரண விஷயம் இல்ல அறியாமையில இருக்கிறவங்களுக்கு வழிகாட்டுற ஒரு மகத்தான ஆன்மீக சேவை இது உண்மை இது நீங்க செய்யறதுனால உங்களுக்கு உயர் புண்ணியம் கிடைக்கும்னு குருநாதர் அகத்திய மாமுனிவரே தன்னோட வாக்குல உறுதியா சொல்லிருக்காரு அதனால ஒரு நொடி கூட தாமடிக்காதீங்க தயவு செஞ்சு இந்த ஞான தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க நண்பர்கள் ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் வாட்ஸ்அப் குழுக்கள்ல ஃபேஸ்புக்ல இன்ஸ்டாகிராம்ல எக்ஸ் ட்விட்டர்ல டெலகிராம்ல எல்லா சமூக ஊடகங்கள் வழியாகவும் உடனே ஷேர் பண்ணுங்க ஆமாங்க எல்லாருக்கும் அனுப்புங்க ஒருத்தர் ஒரே ஒருத்தர் இது மூலமா பயனடைஞ்சா கூட ஒருத்தருக்காவது உண்மையான பக்தினா என்னன்னு புரிஞ்சா கூட அதுவே நீங்க செஞ்ச பெரிய புண்ணியம் குருநாதரோட ஆசி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை குருநாதர் அகத்தியர் சிறுங்கி முனிவரை பத்தி இன்னைக்கு நமக்கு வெளிப்படுத்தின மாதிரி நம்மள சுத்தி நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம சாதாரணமா கடந்து போற மனுஷங்கள்ல இன்னும் எத்தனை ஞானிகள் எத்தனை இறை ரகசியங்கள் எத்தனை சித்தர்களோட திருவிளையாடல்கள் மறைஞ்சிருக்க கூடும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான் நாம ரொம்ப சாதாரணமா நினைக்கிற ஒருத்தர்ல கூட இறைவனோட கருவியா செயல்படுற ஒரு மகாத்மா இருக்கலாமோ இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க ஓமன் ஸ்ரீ லுபாமுத்ரா உடனுறை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம் சர்வம் ஷிபார்ப்பணம்